பாய் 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 யாரு வணக்கம் பாய் ஆ சரிக்கம் என்ன வேணும் சாமி இந்த தர்காவோட நிர்வாகி நீங்க தானே நான் தான் சாமி என்ன விஷயம் பாய் இங்க பக்கத்தில் எங்கள் கோயில் எதுவும் இல்லை இன்னைக்கு ஒரு ராத்திரி உங்கள் தர்கால நான் தங்கிட்டு போலாமா நீங்கள் வேற மதமாக இருந்தாலும் நாங்கள் வேற மதமா இருந்தாலும் கடவுள் ஒன்று தானே பாய் நீங்க அல்லாவை கும்பிட்றீங்க நாங்கள் முருகனை கும்பிடுறோம் எல்லாம் ஒன்று தானே பாய் மதங்களை உருவாக்குனது மனிதர்களான நாம தான் அந்த மதங்களை மனசில் வச்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி பண்ணாத விட்டுறாதீங்க பாய் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டது என்ன சாமி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க எங்க ஆளுங்க எப்பவுமே உங்க ஆளுகளை வீட்டுக்கு வந்தவங்க உள்ளவான்னு சொல்றதுதான் நம்ம தமிழ் பண்பாடு நான் உங்களை வெளியில வச்சு பேசிட்டு இருக்கேன் அதுவே மனசு கஷ்டமா இருக்கு சாமி நீங்க மாலை போட்டிருக்கீங்க சாமி வீடு சுத்தம் இல்லாம இருக்கலாம் அதான் வெளியில நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன் கொஞ்சம் இப்படி உட்காருங்க சாமி ஏமா குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாமா இப்ப என்ன வேணும் தங்குறதுக்கு தர்கா வேணும் தங்கிக்கிறீங்க சாமி திரும்பவும் சொல்றேன் உங்காலுங்க எங்க ஆளுங்கன்னு பிரிச்சு பேசாதீங்க சாமி மதம் வேற வரையா இருந்தாலும் மொழி வேற வரையா இருந்தாலும் வாழ்ற விதம் வேற வரையா இருந்தாலும் நாமெல்லாம் மொத்தத்துல இந்தியர்கள் இந்த இந்திய மண்ணில் பிறந்திருக்கோம் நம்ம என்னைக்குமே சகோதர பாசத்தோட இருக்கோம் நாளை முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா உதவி செய்றேன் சாமி. கையில ஒரு பானைய கொண்டாண்ட. அதுக்குள்ள ஒரு கெட்ட ஆவி இருக்கு. இப்டியவே நான் அதை இங்க எடுத்து வரக்கூடாதுன்னு அங்க வச்சுட்டு வந்திருக்கேன். அதை நான் போய் எடுத்து வந்துடுமா எடுத்துட்டு வாங்க சாமி. கلمட்டமா சாமி. ம். கلمட்டமா சாமி. சரி சம்மதமா சாமி. விட்டாதான் சாமி கلمமுடியும். போயிட்டு வாங்க. சரி வர சாமி. நான் போய் எடுத்து வந்துடுறேன் சாமி. போலாம் சாமி. உட்காருங்க சாமி தெரிவித்த பாய் ரொம்ப நன்றி பாய் சாப்பிட்டீங்களா சாமி நீங்க கேட்டதே மாதிரி இங்கே சாமி சாமி நல்லது சரிங்க சாமி எந்த நேரத்துல இந்த கையில் கொடுத்தானோ பானைய கையில வாங்கினதுலேருந்து பானை உள்ற மாதிரி ஓடி ஓடி தான் மிச்சமாச்சு நல்ல வேலை இந்த பாயால இந்த இடம் கடிச்சது காலையில் முதல்ல பொழுது பொ சாமி சொன்ன இடத்துல இந்த பானையை போச்சு சாமி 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 கொஞ்சம் வெளியில வாங்க என்ன பாய் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கொஞ்சம் வெளியில வாங்க இந்த 匈질 안녕 어? 뭐야? 아이가 우자라요 어? 아이가 죽마

பாய் இந்த பாணிய எங்க போய் புதைக்கிறதுன்னு தெரியல பாய் அந்த இடம் எனக்கு தெரியும் பாய் வந்திருக்காரு எனக்கா பாணியோட வர்றாரு வணக்கம் வணக்கம் பாய் சொல்லாம் வணக்கம் வீட்டுக்கு வந்துட்டு போங்க பாய் பரவாயில்ல

ஐயோ பானி எடுத்துட்டு போன எல்லாருமே காலியா ஐயோ ஒரு குழப்பமா இருக்குது இப்ப என்ன பண்றது நாம எதுக்கும் பானிய விட்டு ஒரு இடத்துல நிப்போம் அதனால இந்த பானை அந்த இடத்துல போச்சாதான் இவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும் தேவலாம் நம்மள வந்து இந்த பிரச்சனை கோத்து விட்டானே நாம அந்த இடத்த காட்டாம இருந்தா விட மாட்டோம் போல இருக்குது ஒரு குழப்பமா இருக்குது சரிங்க பாய் நீங்க சொன்ன இடத்துக்கு போயிடலாம் அய்யயோ ஸ்னேகன் அவங்க நம்ம அந்த இடத்துக்கு கூட்டி போவாங்க நம்ம அந்த பானையை கொண்டு போய் போச்சு சரியா வாங்க போலாம் ஆஹா அப்ப நான் காலியா ஹ அட انا என்ன யோசிச்சிட்டு தம்பி பானை தூக்கிட்டு நீ ஓனா போ தம்பி நான் வரேன் தம்பி அட வாங்க நான் சொல்றத கேளுடா தம்பி ஏன்னா உங்க அண்ணிக்கு ஒரே கூச்ச நான செத்து உங்க அண்ணி விதவை